ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து இறங்கும் முகத்தில் இருக்கும் நிஃப்டி இன்னைக்கான market வாரத்தின் முதல் நாள் நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பதில் முடிவடைஞ்சிருக்கு. இப்போ தொடர்ந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர்லேயே வந்து இருக்குது. இப்போ திரும்ப இந்த எல்லா சப்போர்ட்டையும் உடச்சி தான் market வந்து கீழே வந்துட்டுருக்கு. இருபத்தையாயிரத்தையும் உடச்சிருச்சு, இருபத்தி நாலு எட்நூறையும் பிரேக் பண்ணிருச்சு, அடுத்தது எழுநூற்றம்பதையும் பிரேக் பண்ணிருச்சு, அடுத்தது இன்னும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மேஜர் சப்போர்ட்டு இருபத்தி நாலு ஐநூறு. ஆல்மோஸ்ட் அந்த லெவல்ஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ரீச் ஆகிட மாட்டுது. இப்போ இந்த லெவல் இன்னைக்கான க்ளோசிங் லெவலில் இருந்து market இங்கேருந்து கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும், அப்படி சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், intradayவுக்கான பை அபவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான intraday மூமெண்ட். இன்றைக்கி நம்ம market வந்து நம்ம எதிர்பார்த்தது போல் ஒரு Gap Down தான் கொடுத்துருக்கு. Gap Down கொடுத்த அந்த செவன் ஃபிஃப்டிக்கு நியராக ஓப்பன் ஆனால் அந்த லெவல்ஸுக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரு புல் பேக் கொடுக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் இன்னும் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்க்கல அப்படின்னா அதையும் பாருங்கள். அந்த மாதிரி Gap Down கொடுத்துட்டு மேலே வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது வரைக்கும் intraday ஹை போயிருக்கு. அதன் பிறகு market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் ரிமைனிங்கு. திரும்ப market கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப கீழே வந்த market வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தாறு வரைக்கும் intraday லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பதில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ market வந்து மெயினாக எல்லா சப்போர்ட் லெவலையும் உடச்சி market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங்லேயே தான் இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே. திரும்ப இன்னும் இங்கேருந்து நாளைக்கான market கீழே வரும்போது அடுத்த சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தி நாலு ஐநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக இருக்கும். நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், market வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூறு வரைக்கும் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய நியரஸ்ட்டாக இப்போ வந்து இருக்குது. இப்போ இங்கேருந்து மாலைக்கு market வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகும்போது எங்கே ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்.
இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் intraday லெவல்ஸில் வந்து பை அபோவ் செல் பிலோ. இப்போ இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எட்நூற்றி எண்பது எட்நூற்றி தொண்ணூறு நியரஸ்ட்டாக இந்த தொள்ளாயிரம் வரைக்கும் வந்திருக்கு. பட் இந்த லெவலுக்கு மேலே market மேலே போக முடியல. இந்த இடம் போனாவே செல்லிங் தான், திரும்ப market கீழே தான் வந்திருக்கு. நாளைக்கு திரும்ப கீழே வந்த market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எட்நூற்றி இருபதுக்கு மேலே திரும்ப மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடியல. இந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபதுக்கு மேலே திரும்ப மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடியல. நாளை market அதே மாதிரி இந்த எழுநூற்றம்பது பிரேக் ஆனவுடனே திரும்ப அந்த ஒன்ஸ் அதுக்கப்புறம் அந்த எழுநூற்றம்பதுக்கு மேலே market வந்து வர முடியல. அதேமாதிரி நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இந்த லெவலுக்கு மேலே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே market இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அதேமாதிரி நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்னைக்கான டே லோ இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தாறு தான் இன்றைக்கான டே லோ. இந்த லெவல்ஸை உடைச்சி, அதாவது இருபத்தி நாலு அறுநூற்றி இருபது கீழே market வந்து சஸ்டெயினாக நிற்கிதுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து நல்ல செல்லிங் வந்து போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப இந்த லெவல்ஸ்லாம் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து நாளைக்கான intraday லெவல்ஸ். இப்போ நாளைக்கு market ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் நியரஸ்ட்டாக இந்த ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் இந்த ஐநூறு வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் எடுத்து சடனாக இங்கேருந்து ஒரு புல் பேக் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ஐநூற்றி ஐம்பது ரேஞ்சில் ஓப்பன் ஆனால் market ஒரு பெரிய கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா சடனாக வந்து ஒரு புல் பேக் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து நாளைக்கான ஓப்பனிங் கால்ஸ். இது வந்து நாளைக்கு இந்த கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நல்லா உடனே புல் பேக் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கு வந்து இந்த ஐநூறு வந்து நம்ம வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.